நீ அட வயசுல பேசாதடா, அண்ணன் பையன் மயிரை புடுங்கணுவேன்.
அட வயசுல பேசாதடா.
கதை பாடல்கள், கதை பாடல்கள் மட்டும் பாடி விடிய வைத்த காலம் 1977, 8, 9. ஏதாவது ஒன்றை கேஸ் பண்ணி. அதுக்கப்புறம் வள்ளி திருமண நாடகத்துல வள்ளியை வரட்டு ஒம்புழுத்தேன் என் தாத்தேன். வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம்,
அவர் செத்து போயிட்டாருனே.
கேதத்துக்கு வர முடியல. ஏன்னு கேளு,
ஏன்னு ஏன்னு
தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரித்திக் ரோஷன் ஒருத்தன் நாரதர்,
கிருத்திக் ரோஷனா
ஊர் நம்புது உள்ளே மூடிக்கிட்டது. ரித்திக் ரோஷன் ஒரு நாரதர். அவர் நான் அறந்தாங்கி பக்கம் சந்திக்கும் போதே முள் வாங்கி குத்துனது எனக்கு.
காக்கா முள்ளு குத்தி பிடிச்சானே.
இவனுக்கு எந்த தமிழ் வார்த்தையும் தெரியாது பாவன், அஞ்சறிவு முண்டை. டிஆர் மகாலிங்கம், நீ என்னையா? நான் டீயாத்திர சொக்கலிங்கத்தை பார்த்துட்டு வந்தவன். மகாலிங்கம் சொக்கலிங்கம் எல்லாம் வந்து ஜாயிண்ட் தான். ஒன்கு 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 என்ன தெரியும்? ரா ரா ரா. ஒரு சாமியாரு என்னடா பண்ண
ஆ கவாலையா ஆ ஆ ஆ ஆ ஆ.
மலை வா காவாலா. ஏ இதை வந்து ஒரு நாரதர் வேஷம் போட்டாலும் சொல்றியே, ஊர்ல எப்படி மழை பெய்யுங்க வா. இதுல ஒரு தத்துவம் பொழியிறாங்க.
எந்த பொசிஷன்?
தஞ்சாவூர் கோபுரத்தினுடைய அளவு ஓன் சட்ட அளவு தெரியாம தொப்புளுக்கு விடைச்சுக்கிட்டு போட்டிருக்க. இதுல தஞ்சாவூர் கோபுர அளவு, மீனாட்சி அம்மன் கோபுர அளவு போல நீ சொல்றீ. ராம்கோ சிமெண்ட் ஒரு மூடை எவ்வளோ சொல்லு ஏரியா. இந்த பாமர மக்களுக்கு என்னையா தெரியும்? அதுக்கு பாவம் குளிர்ல நடுங்கி உட்காந்துருக்கு. அதுகள்கிட்ட போய் அளவு என்ன, கலவை என்ன, சல்லி ரேட் என்ன? ஏ நீங்களெல்லாம் இல்லைன்னா எங்களுக்கு பொழப்பு இல்லையா? கிராமத்தார நம்பி இருப்பது நாடக கலைஞர்கள். அண்ணே நல்லா தட்டலாமண்ணே, இதுதான் உண்மை. நான் உங்களை எப்படியாவது போகவிடக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லி சிரிக்க வைக்கலாம் பார்க்குறேன். பருப்பு வேகலைண்ணே. சிலிண்டர் 2 சிலிண்டர் கலாத்துல வண்டி எடுக்க சொல்லுப்பா, போறது நல்லது. ஆமா, அவன் போயிடாமடா நம்மளை விட்டுட்டு.
நரேன்
சார் கணக்கத்தில் பாட்டு பெடும் ஆசிய பெரிய மக்கியா
காணகட்டில் பாட்டு பாட்டும்
சமிச்சொரியும் புண்டி மேல கொண்ட ஓட்டு நடரா
தம்பியரையோ மண்டமேல கொண்டு போட்ட
யாரையா
அதி
வேற புசுவானத்தை கபட்டில் வச்சது மாதிரி. சாமியை வர சொல்லு. இருக்கிற இடத்துல பிரச்சனையா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
குஞ்சிலே
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகுக்காகுமா என தங்கமி, தீயிலிட்டா கறியும் மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
அறுவடைய முடிக்க முன்னே அட ஆண்டவனே ஓம் படைப்பில் இத்தனை வேஷமா, 10 புள்ள பெத்தவுடன் 8 மாசமா இந்த பாவி மகன்.
தம்பி, நான் அண்ணனா உனக்கு?
அண்ணே நான் உனக்கு தம்பியா? பி
யார் யா நீ? நீ யாரு? ஒரு சொன்னாரு தஞ்சை பெரிய கோயில்.
நான் யாரு
ஏதாவது தெரிஞ்ச விஷயத்தை தெரியாதவங்களுக்கு கொடுப்பதான் மனிதன்.
எனக்கு ஏதும் தெரியலையே, அத கேட்டா பதில் சொல்ல முடியலையே.
அதை கேட்டா
சரி தம்பி.
கிளிமாஞ்சாரோ
டேய் மஞ்சாரம் குஞ்சாரம்
ஒளி மச்சாரோ.
தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்தணும். யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இப்போ சொன்னாலும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
எங்க அப்பா சொன்னார்.
தஞ்சை பெரிய கோயிலுடைய உயரத்தை சொன்னேன், திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துடைய கோபுரத்தோட உயரத்தை சொன்னேன், மதுரை மீனாட்சியுடைய கோபுரத்தை சொன்னேன்.
என்ன சொன்னாரு?
இது யாருக்கும் தெரியாது. நம்ம நாட்டிலுடைய அரசு.
சரி, மொட்டை கோபுரம் இருக்குல்ல,
டேய் மொட்டோ கோபுரம் கிட்ட கோபுரம். டேய் யார் யா நீ முதல்ல?
மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்து மொட்டை கோபுரம் முனியா சரியா?
யாயா இரு. என்னையா நீ? அவரை தெரியும் இவரை தெரியும், உனக்கு என்ன தெரியும் கேட்டுக்கிட்ட?
என்ன தெரியும்?
நீ என்ன தெரியும் உனக்கு?
மீனாட்சி அம்மன் கோயில் உயரம் எவ்வளோ?
என்னது?
199 மீனாட்சி இருக்க உன்னைக்கு காட்சி கொடுக்குதே, அந்த கல்லு எந்த ஊர்ல எடுத்துக்கப்பட்ட தெரியுமா உனக்கு?
100 இருங்க, தப்பு.
யார் செதுக்குன்னு தெரியுமா? வெறும் 199 அடி. என்ன தப்பு?
199 புள்ளியே கா இன்ச்.
உங்க முகரையில பாருங்க, இவங்க தான் அளவெடுத்து வந்தாங்க.
ஒரு கரண்டி கலவையை கொத்தனார வச்சுட்டாரு.
பொய் சொல்லாத, கொத்தனார் களவு எடுத்தாரு.
ஏ நீ என்ன எலிச்சாத்தனம் பேசுற, என்ன தெரியாதா?
என்ன இழுச்சா பேசுற?
அதுல சாரம் போட்டு வேலை பார்த்தது எங்க தாத்தா.
என்னைய அந்த
நிமிந்தாளுக்கு இருந்தது எங்க ஐயாவுக்கு 2 கொண்டாட்டி. அது பூரா நிமிந்தாள் வேலை பார்த்துருக்கு.
உங்க பொ ஏய்
வெட்டி எரிஞ்சு உரியும் உன்னை சாமின்னு வாங்க மாட்டேன். அதில் பெயிண்ட் அடிச்சது யார் தெரியுமா?
அண்ணா, மதுரை மீனாட்சி சிலை இருக்குன்னு, அதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு கல்லு எங்க தெரியுமா?
ஆமா,
ஆமா, வண்டியூர் என்ற கிராமத்திலே படைத்தொழிலாலே சலவை தொழிலாளி தினந்தோறும் துணிகள் வெளுத்து கொண்டிருக்கிறான். அப்படி வெளுத்து கொண்டிருக்கின்ற போது கல்லில் வெளுக்கப்பட்ட துணிகள் எது? பெண்கள் மேலாடை அணியக்கூடிய துணி மட்டும் கடல் நிறம் பச்சையாக மாறுகின்றது. பால் படுற ஆடை மட்டும்.
மீனாட்சி அம்மன் கோயில் வட கோபுரம் இருக்குல்ல, அங்கே பொம்மை இங்கே பொம்மை ஒத்துக்கிட்டு கேள்ல கிட்டு, அவ யார் தெரியுமா?
நீங்க யார் முதல்ல? நீங்க
சவராஷ்டிரா புளு புளு. என்ன தெரியும்ன்ற,
உன்னை எங்கேயா பிடிச்சாங்க தெரியும்? உன்னை எங்கேயா பிடிச்சாங்க?
எங்கேயும் பிடிக்கல. 10 மாதம் சுமந்துங்க ஆத்தா பெத்துச்சு, என்னை கொண்டு வந்து கலையில் விட்டது.
ஆத்த பெத்தனால தான் நீ வந்து வர்ணிக்கப்பட முடியும். இல்லைன்னா ஆத்த பெக்கல வர முடியாது.
ஆத்தா வைக்கல, அப்பா போய் ஆடு ஒர்க் பண்ணார்.
என்ன என்னது ஒன்றும் புரியல.
ஆடு உரிக்க போகும்போது பிடிச்சிட்டு வந்தாருன்னே. பார்த்தியா, அது சித்திமையன் இலைய.
நீங்க யாருன்னு கேட்கற உங்களை.
நான் யாருன்னு கேட்க போயிட்டேன். பொன்ரங்கத்தை எங்கள் ஐயா வந்து காற்றை கடிச்சது.
ஏன்னா ஏட்டிக்கு புட்டியாகி பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏட்டிக்கு பூட்டிய மாட்டை பூட்டித்தேன் எங்கள் அப்பத்தா இதுக்குள்ள கொழுவு போனது. காலில் நாராயண வந்ததே செய்தி விடி பத்தம் வைக்கிறது, முறியை வந்து மூக்கில் கடிச்சு வச்சுட்டு போனது.
கடா நாராயணா, மொட்டை மொட்டையாக பேசுறான் பாருங்க. தம்பி யாருன்னு கேட்கிறேன் உங்களை.
தம்பி யாருன்னு கேட்கும் போதே டாக்டர் வந்து ஊசியை போட்டது. நான் உன்னை லூஸ் ஆக்காம போக மாட்டேன், ஏன்னா உன்னை பார்த்தா குபேரன் மாதிரி இருக்கு. சில்லறை காசு பிறக்கி போடவா?
பிச்சைக்காரன் இல்லையா? குபேரன் தானே.
நான் பிச்சைக்காரன் தான், நீ மோடி வேற.
இல்லை நான் இல்லையா, நான் சொல்றேன், நான் துறவிதான். எனக்கு வீடு வாசல் சொந்தம் வந்தான் தாயை உள்ள பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் எதுவுமே கிடையாது. இது அந்த ஆள் யாரியா?
அதிரச பாக்கெட்டு கேஸில் உள்ளவன் அவர்.
இதுதான் அரை லூசுன்னு பார்த்தா அதை அதோட லூசா தெரியுதே.
எங்கள் அண்ணங்க
ஆமா, நீனே அரை லூசா இருக்கும்போது உங்க அண்ணன் ஒரு முக்கால் லூசா தானே இருக்கானு.
ஞாபக மருதி மாத்திரை ஓட சொன்னதுக்கு பூச்சி மருந்தை குடிச்சு விட்டார் நேற்று.
ஆடா.
நாங்க லூசு, நீங்க ரொம்ப டைட்டாக்கும்.
பொறுமசாமி காசு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வாங்கிடுவோம் பொறுமசாமி. அந்த ஒரு வசனம்தான் தெரியும், போய் எழுதுனதை படிச்சுட்டு வருவேன். இவனை வச்சு எங்கள் அண்ணன் தாங்க.
உங்க அண்ணன் உங்களுக்கும் அவருக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லை?
எங்கள் அண்ணன் தான்.
உங்களுடைய
அவங்க அக்கா மூத்ததைத்தான் நான் கட்டியிருக்கேன்.
அவங்க அக்கா மூத்த நீ கட்டிக்கிறீங்களா? அட மானங்கட்டு வயல்களா, அக்கா தங்கச்சி வேணாமா?
வானம் கெட்டால் மழை பெய்யும் என்று சொல்வார்கள்.
அண்ணே இடது பக்கம் மீச நழுவுதுன்னே
இந்த வந்துட்டானே, என் மீச சரி வர போச்சு இல்லையா?
இந்த கம்பியை சொருகிட்டு வர போவேன். ஏயா உங்களை எனக்கு ஒன்றும் தெரியல.
அடிய நாரத மகரிஷியாப்பட்டவனான், இருலோக சஞ்சாரி,
இருங்க, அரிசி வாங்க. ஐயா கஞ்சாவையி, நீ வந்து ஊமச்சு கூட பிறக்கு.
ஆகாயமார்க்கு வரக்கூடிய வல்லமை பெற்றவனான். ஊமச்சோடு வைக்க சொல்றியா?
என்னது ஆகாயமா இருக்கா?
ஆகாயமார்க்கு வரக்கூடியவன், மேலே பறந்து வரக்கூடியவனான்.
ஏயா நீ பறந்து வந்துட்டாலும் ரெண்டா போ.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்டா.
என்னையா நான் ஏன் போய் சொல்றேன்? நான் ஏன் போய் சொல்லணும் அவசியமே கிடையாது எனக்கு. இந்த தம்பி யாரு? வாங்க ஐயா, நீங்க யாருன்னு கேட்கிறேன் உங்களை.
எப்படி பறக்க முடியும் சாமி?
நான் அவ்வளவு வல்லமை பெற்றவையனா?
இவ்வளோ வகுறு வச்சுக்கிட்டு பிள்ளையார் மாதிரி வகுறு வச்சுருக்கீங்க
இது இறைவன் கொடுத்தது. எப்படின்னா நீங்களாம் உணவுகளை சாப்பிட்றீங்க, நான் காற்று மட்டுமே சுவாசிக்கூடியவன்.
நீங்கள். காற்று உள்ளே போயிடும்.
ஆமா, காற்று தான் இருக்கு.
இப்போ உள்ள காற்று தான் இருக்கா? ஆ அப்படியா?
தம்பி ரொம்ப விவரமா பேசுறீங்க, நீங்க யாருன்னு கேட்டேன்.
நான் யாருன்னு கேட்டேன், நீங்கள் என்ன ஆதார் அட்டையா பதிகிறீங்க?
இல்லை உங்களுடைய விலாசமே தெரிஞ்சுக்கலாமே, நீங்க யாருங்கிற முகவரி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
விலாசம் மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் மருதங்குடி கிராமம் மருதங்குடி போஸ்ட்டு கிழக்கு.
ஏலே இடத்துக்குரிய விலாசமுடா.
விலாசம் தானே கேட்டாரு, விலாசத்தை தான் சொல்கிறேன்.
இல்லை ஏன் அந்த இடத்துல நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
இடம் வேலிமலை சாரல்.
பொய் சொல்றியா? இடம் இது சுரைக்காய்பட்டி.
இது எதுக்கு வச்சிருக்காங்க?
அங்கதான் நீ நின்னுக்கிற, அப்ப நான் எங்க நிக்கிறது? பாருங்க சாமி, இதை பிடிக்கிறியா? பனியனை பிடிக்கிறியா? அதே அது மட்டும் எதாண்டா அப்படி அதுல மட்டும் கரெக்ட் சரியா இருப்பாங்க.
பனியனை பனியனை. ஆமா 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 ஆமா. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கிறேன் தம்பி.
என் பெயர் புடுங்கி பீரங்கி குண்டுள்ள நாளை.
அது கட்டபொம்மன் நாடகம் பாட.
என்னடா வாயை திறந்தாவே அசுசியமான வார்த்தையெல்லாம் வந்து இருக்குது.
இந்த இடம் கிமி கிபி
கிமி என்றால் என்ன, கிபி என்றால் என்ன?
தெரிஞ்சா நான் அந்த வேஷம் போட்டிருப்பேன். பேசாம
கிறிஸ்தவருக்கு முன்னாடி, கிறிஸ்தவர்களுக்கு பின்னாடி.
எது
கிமுனா
நல்லா சொல்லியா? கிறிசு வச்சதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
கிறிஸ்தவசியமா.
கிறிசு வச்ச என்னே?
அதை கிரிசு வச்சதுக்கு முன்னாடி கிருத்து கிருத்துன்னு வந்து கேட்குமா?
டேய் தம்பி இங்க வாங்க. என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி,
நாரத மகரிஷி என்றான் நீங்கே.
தபம் செய்யக்கூடியவன்.
அடாடா, தாங்கள் மேலோகத்தில் இருப்பவர்கள்.
நீங்க அவர் தவம் செய்வார், நான் தவறு செய்வேன்.
ஆமா ஆமா. கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் நான்.
நான் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
பெருச சிறுசாக்குவேன் நான்,
பெருச சிறுசு ஆக்குங்கள் தேவையில்லை, அதுதான் நம்மளுக்கு தேவை.
சிறுச பெருசாக்குவேன்.
போடா
நீ வாடா சாமி, நீங்க நல்லா இருக்கணும்.
சரி சரி,
உங்க கொடி கோத்திரம்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கும் தம்பி.
கொடிமுத்திரமா.
குடி கோத்திரம்
கொடி கோத்திரம். ஐயா, இந்த பெருசை சிறுசாக்குற வேலை நம்மளுக்கு தேவையே இல்லை.
ஐயா. ஆமா ஆமா ஆமா. சரியா?
இந்த சிறுசை பெருசாக்குன்றீங்களே, அதை நம்மளுக்கு எப்படியாவது ஆக்கி விட்டுருங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா.
4 ப்ரோ.
ரொம்ப நாளா எனக்கு நானும் போகாத இடம் இல்லை.
சரி.
எவ்வளவு நாளாச்சு, 10-12 வருஷம் ஆச்சு சாமி.
அடாடாடா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் வந்த சண்டை நிக்கல.
ஏன் உங்க மனைவிக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் சண்டை வருது?
சிறுசா இருக்குன்றது.
சிறுசா இருக்குதா?
ஆமா சாமி.
என்னையா சிறுசா இருக்குது?
ஒரு குஞ்சு.
குஞ்சா?
ஐயோ சாமி இறங்கி.
இவனுக்கு இழுத்துக்கிருச்சு.
ஏய் போதும்,
பொறுமசாமி பொறுமசாமி.
நாலு நாள் நீ புடிச்சிருவாடா. டேய் குறுக்கொடிஞ்சு போயிடும் பார்த்துருந்துக்க.
ஒன்னே அவரால் பிடிக்க முடியாது. நீங்க என்ன செய்றீங்க? காலப்போக்கில் அது சரியா வந்துடும்.
கத்தாலே தலைவரா சரியா
இல்லை சாமி, காலப்போக்கில் வர மாட்டேன்.
கத்தாலே
காலப்போக்கில் சரியா வந்துடும்.
காலை தூக்குனாலும் வர மாட்டேன். பெருசாக மாட்டேங்குதுடா. நானும் தூக்கி பார்த்தேன்ல பஞ்சாரத்தை.
சரி, நல்ல இறை போட்டு வளர்க்கியா?
குஞ்சு வாங்கினேன்.
நல்ல இறை, அது தேவையான இறையில போடுவியா?
குஞ்சு
அது அதுக்கு தேவையான இறைகளை போட வேண்டியதானே?
இல்லை சாமி, ஏற போறல, திங்க முடியல, குக்கிக்கிறது.
மீச நல்லதுனே இந்த கம்பி. ஏ நீ சும்மா இருப்பா. சரி சாமி, உங்க அப்பா
என்னுடைய பெயர் நாரதர் மகரிஷி, பிரம்மதேவன். ஆமா, 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியம் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
பிரம்ம மைனா. அன்னைக்கு போர் ஓட்டு ஏதோ தண்ணி இல்லைன்ட்டாரு, ஏன் அப்படி?
ஏய் ரொம்ப சகட்டை போட்டு அந்த போரை விட்டுட்டு திருப்பி ஒரு போர் போட்டாங்களாமா.
என் தந்தையாகப்பட்டவன் மேலு உலகத்திலிருந்து கீழ் உலக அனைத்து ஜீவராசியம் படைக்கக்கூடியவன்.
அக்கா போ மேலே இருந்து தாயா போர் ஓட்டிருக்காரு. போடக்கூடாது நம்ம, அது சரலை.
போர் கிடையாதியா
நான் சொல்லி சொல்லி பார்த்து அப்பா கேட்குற மாதிரி.
தம்பி? இந்த உலகத்துடைய ஜீவராசியை படைக்கக்கூடிய தலைவனாகப்பட்டவன் என் தந்தை பிரம்மதேவன்.
சரி, உங்களுக்கு இது ஆயிடுச்சா?
எது ஆயிடுச்சு என்ன கேட்குறீங்க?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை தம்பி.
எதுக்கு மொழி வர வேண்டியதானே, வேணாம்.
அது ஆயி ஆயி அது கல்யாணம் ஆயி ஆயி ஆயி.
ஏன்
தம்பி, ஒரு நேரத்தில் எனக்கு 52 பொண்டாட்டி சாமி,
ரொம்ப குறைச்சலா தானே இருக்கு. கிறக்க இல்லாமல் இருக்காரு.
60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்
52 ஒண்டாட்டினா நீங்க ஐயா, நீங்க தான் யோகாக்காரங்க.
பொண்டாட்டி. எதுக்காக
அட்டை ஊரம் உங்க வீட்டில் தானே இருக்கு, 100 நாட்டை.
100 நாள் அட்டையா?
60 கிலோ விட்டாரு, இன்னும் ஒரு 3 கிலோ கிடக்கும் போல. ஸ்கேன் எடுத்து
ஐயா, ஆனா இன்னும் வர்ற தேர்தலுக்கு ஒரு ஓட்டுக்கு 2000 3000 தருவாங்க.
அப்படி
உங்களுக்கு 52 எவ்வளோ? 1 லட்சம் வருதா?
52 மனைவிகள்,
ஏன் சாமி 60 இல்லையா?
60 குழந்தைகள்.
அப்ப இன்னும் 2-3 உள்ள இருக்குமா?
எதுக்கு? இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் நாடுகின்றான்.
இதை நான் பாட சொல்லவே இல்லை மகாலிங்க.
இது இல்ல தம்பி, எப்படின்னா இது இறைவன் போட்டது. அவனுடைய உடல் வாகை அனைத்துமே இறைவன் கொடுக்கப்பட்டது.
ஐயோ, உன்னை தெரியாமல் கேட்டு விட்டோம்ப்பா.
அப்படியா?
ஆனா ஆமா, கடவுளுக்குள்ள போயிருக்கோம்.
ஆமை கடலுக்குள்ள போயிருக்கா.
மண்ணுது இங்கே. சரி சாமி.
உங்களுடைய பெயரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
அப்பா பேர் நம்பு.
நம்புவா?
நம்பிராஜன்.
என்னடா நம்புங்கிறீங்க கம்புங்கிறீங்க?
நம்பிராஜன்.
அம்மா பெயரு?
நங்கு.
நங்கா?
நங்கை மோகனி.
நங்கை மோகினி. நங்கை என்றால் பெண்ணு, மோகினி என்றால் அழகு.
ஆமா.
அழகு வை தாய் என்றெடுத்த தாங்களே தவப்புதல்வன். இந்த நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமா. ஏ களை விடுங்கிறான்.
என்னத்தை விடுங்கிறீங்க?
களை விடுங்கிறா.
அதான் முழுமையாக சொல்லணும்.
தேனும் தினைமாவும் புதைந்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் திணை காவல் செய்கிறோம்.
ஆண்களா பெண்களா?
காவல் செய்வது பெண்கள், பெண்களுக்கு காவலாக இருப்பது 2 ஆண்கள்.
பெண்களை பராமரிப்பது நீங்க.
ஆமாம்.
பெண்கள் காவலத்திருக்கீங்க. உங்களால காக்க முடியுமா பெண்களை?
ஏன் நீ 2 மணி நேரம் பாரு, நான் போயிட்டு வரேன்.
இல்ல உங்களால காக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
முடியாது.
அவங்களா பார்த்து ஒரு வட்டத்தை போட்டு இதுதான் வாழ்க்கை நினைச்சு இருந்தா தான் வாழ்ந்தனே தவிர, அதனால தான் சொன்ன ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவது போல பெண்கள் இப்படி சொடக்கு போன காலத்துல என்னால செஞ்சு வரலாம் முடியும்.
இப்போ காத்துருவேன்.
இது உலகத்துடைய
தொடக்கு மேல தொடக்கு போடுது.
அண்ணே மீச நழுவுதுன்னு.
பெண்களுடைய பெயர்கள். அது அடிக்கடி இருக்கு. பெண்களுடைய பெயர்கள்.
ஒன்று வள்ளி.
அடுத்தது உனக்கு ஒரு ஆளையா
ஏன் ஆள்? ஏன் நீ ஒரு வாரம் ரீஸ்க்கு வச்சுக்கிறியா?
இல்லையா? நீங்களே இவ்வளவு அழகாக இருக்கும்போது உங்களுடைய காதலையும் அழகு வாய்ந்த பெண்மகளாக இருக்க வேண்டும்.
ஏன் ஆள் தாங்க. உண்மை அழைத்து வருகிறேன்.
அழைத்து வாருங்கள்.
அழகு, நான் நடந்தால் நடை அழகு.
ரொம்ப கம்பி தெரியுதுன்னு என்ன அழைச்சு வாங்கன்னு கையை சுழட்டுறாரே.
அழைச்சு வாருங்கள் என்றால் இதுவரையும் தெரியாம இருக்கிறார் தம்பி. அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றார்.
இது நம்ம சொரக்கா வட்டியில் நமக்கு வேண்டிய ஊர்.
<laughs> வேண்டிய ஊர் என்றால் நம்மளுக்கு விலைகள் நிறைய கிடக்கும்.
அசிங்கம் இந்த ஏரியாவில்.
வத்ராப்புல ஒரு ஆபீஸ், விருதுநகர்ல ஒரு
ஆபீஸ்.
ஆஃபீஸ் பொட்டராக்கு போல. கண்ணே,
வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி. தம்பி உமத்திர பாட்டியா? தம்பி ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பரிந்தமடா ஊமையனை தம்பி காடு வேட்டைக்கு எந்த தம்பிடா மடுவை பிடி. கண்ணே ககா
உனக்கென பிறந்த வரக்க கட்டி பறந்த வைவதா.
ககா
உனக்கென்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான்.
ஆஹா
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்று சொல்ல எவதான். ஊரை எல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆச மாமி இவதான பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான்.
ஆஹா ஆஹா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு வீடு போட்டு மைசிட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போட்டு புது திட்டம் தீட்டினா, காலான காலும் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா, பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையே வச்ச மலர் எப்போ உண்டாச்சு, மயங்காத வாழமா மாமே வந்தாச்சு. உனக்கு இன்னும் பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான், அழுக்குல குழுக்குல இவளுக்கு என சொல்ல எவதான்.
ககா ககா
நீ சூட்டும் பூவுக்காக என கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நெத்தி வாடுது, ஆத்தானி உன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது, அந்தி பொழுதில் தென்னை கிளையில் தென்றல் கூத்தானே, மையல் எழுதி மஞ்ச குதி கையை கோத்தானே, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடு. சீ, உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்,
ஆத்தி.
ககா ககா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான், ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசமாமே இவதான பாட்டு படிச்சான், அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
ககா ககா. ஐயோ, ஸ்பீக்கரை கிழிச்சிட்டானே அவன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு கம்மா அரட்டால வந்திருக்கு.
அம்மா அரட்டாளையா? அதை பார்த்தா பெரிய விலாங்கு மீன் மாதிரி தெரியுது. அதை போய்
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். முத்து முத்தா பச்சரிசி அந்த பாட்டுலையா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வடக்கே விடலாமா?
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழும். வாங்க சாமி, ஆடி பாடி வரைப்பது.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும்,
பல்ல கழட்டி தாரீங்களா? என்ன சொன்னீங்க?
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
என்னது
வாழ வேண்டாம், கிசுமுசு செடி இருந்தா கொடுங்களேன்.
பேர்த்தம்பளம் இருந்தா கொடுங்களேன். ஏன் நீ கிசுமுசு கேட்கும் போது நான் பேர்த்தம்பளம் கொடுக்க கேட்டாதா? போடா இதுன்றார் சாமி அவர்களே.
ஏய், சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் ஈதல் கன்னம் தந்த வேளை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது எதனாலே? இது பார்வையில்ல பாசை என்று கூறடி என்றாய். அந்த பூரத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் வந்திருக்க அவள் பார்த்தால் காதல் திருச்சபைக்கு வழி கேட்டாள். ஆராரிரோ ஆரிரரிரோ ஆரிரரிரோ. இடத்துடைய தலைவியை அழைத்து வாருங்கள்.
இந்தா கூப்பிடுறேங்க, நீங்க ஓரமா போய் உட்காருங்க.
மகனே வீரத்தேவா,
அம்மா ஓரம்போ ஓரம்போ, லோடி ஏத்தி வண்டி வருது.
தங்கச்சி,
ஓ மனசுல எனக்கு தான் கல்வ
வேற வேற ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது.
முக்குடா முக்குடா முக்குடா.
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா, ஓ நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா. மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதுவே எனக்கு இணையில் ஒரு மனசுல பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
கீழே இருக்கான்னு கேட்டு கேக்குதா?
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி ஒத்திருந்த என்ன நினைச்சு என்ன
பார்வையில தள்ளி வச்சு தேவனே
போடாத மேடு உண்டு
போடவர் வேலை உண்டு
நாலு நீங்க நாலு வார்த்தை
ராசனே
நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க
நீங்க வந்து ஆளணும்
சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும். உங்களை தான் நீ வாடும் தத்தளிச்சு நித்த நித்தம் நானா
உங்களை தான்
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது.
மனசுல பாட்டு தான் முக்காம.
என் மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
ஆஹா, கால்லாம் வலிக்கு.
நீ பாடும் கானம் நெஞ்சு
நிம்மதிய தந்ததையா
போன வழி பார்த்து கண்ணு மூடல
மூடல
வாட காத்து என்ன
பொண்ண தொட்டு போனதையா
நாலு நீங்க நாலு வார்த்தை
ராசனே
உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதா
சாமிதான்
என்னோட ஆசையெல்லாம்
ஏத்துக்கணும் நீங்கதான்
நீங்கதான்.
உங்களைத்தான் எண்ணி எண்ணி கண்ணி மனோ வாடும். சொல்லுமையா நல்ல சொல்லு
நல்ல சொல்லு சொன்னால் போதும்
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது.
என் மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
என்ன வச்சு பாட மாட்டியா
ஓ நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா மனசு முழுதும் இசைதான் உனக்கு அதிலே எனக்கும் இட நீ ஒதுக்கி மனசுல பாட்டு தான் இருக்குது
ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
தவிக்குது. அண்ணா, அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு நாரதர் மகரிஷி வந்திருக்கார்.
நாரத மகர்ஷி வந்திருக்காரா?
எல்லாம் எதையும் முழுங்க தொண்ட மாதிரி. ஐயா அம்மா போயிட்டு வரட்டுமா? சாமியை பார்த்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வாங்க. ஐயா போயிட்டு வரவா?